குடும்பத்திலே கணவனாகப்பட்டவன் அவர்கள் திருமணத்திற்காக அழைக்கப்படும் பொழுது அவர் குடும்பத்தின் தலைவனை அவர்கள் பேர் சொல்லி அழைப்பது போல உங்கள் குடும்பத்திலே நீங்கள் ஒருவர் ரட்சிக்கப்படும் பொழுது உங்கள் நிமித்தமாக குடும்பம் முழுவதும் ஆதாயம் ஆதாயமாக்கப்படும். அன்புக்குரியவர்களை, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த வீட்டிற்கு இப்பொழுது ரட்சிப்பு வந்தது என்று. அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் அசட்டை பண்ணாதபடிக்கு உங்களுடைய ஆத்துமா ரட்சிப்புக்காகவும் உங்கள் பூமியிலே நீங்கள் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படியாகவும் இந்த வாழ்க்கைக்கு அடுத்ததான மறுவாழ்வு நாம் எங்கே போய் சேர்வோம் என்று அந்த நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் பொழுது அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்த வல்லவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. ஆம், மனிதன் வாழ்ந்து முடித்த பிறகு எங்கே போகிறான் என்று கேட்டால் அதனுடைய முடிவு யாருக்கும் தெரியாது. அதை குறித்து பரிசுத்த வேகா வேதாகமம் தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒன்று மனிதனுடைய வாழ்க்கைக்கு பிறகு ஒன்று நரகம், இன்னொன்று பரலோகம். ஆம், எரிகிற அந்த அக்கினி சூளை, அக்கினி கடலுக்கு நாம் இரையாக கூடாது, நாம் மரித்து அதிலே சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அன்பின் தேவனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பரலோகராஜ்யத்திலே கொண்டு சேர்க்கிற வழியாக இருக்கிறார் என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவரும் பரலோகராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. நமக்காக ஜீவனை கொடுத்த தேவன் தாமே பரலோகத்துக்கு செல்லுகிற வழியா இருக்கிறார். அவரை அன்றி நமக்காக பூமியிலே தன் ஜீவனை கொடுத்த வேறு யாரும் இந்த பூமியிலே கிடையாது. அவர் வாழ்ந்த நாட்களிலே அநேக குருடர்களை பார்வடை செய்தார், முடவரை நடக்க செய்தார், ஊமையரை பேச செய்தார். மரித்த அநேகர் உயிரோடு எழுப்பின தேவன் இன்றும் ஜீவனோடு இருக்கிறார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்த வியாதியினாலே பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, ஒரு ஒருவேளை குடி நிமித்தமாக கிட்னி ஃபெயிலியரோ லிவர் ஃபெயிலியரோ அல்லது போதை பழக்கத்துக்கு அடிமையாகி கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இந்த ஜீவனுள்ள தேவனிடத்திலே உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிடும் பொழுது அந்த அன்பின் தேவன் பாவத்தை மன்னிக்கிறது மாத்திரமல்லாமல் அந்த பாவ மன்னிப்பின் பிரதிபலனாக உங்களுக்கு ஒரு சுகத்தையும் ரட்சிப்பை கொடுத்து சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் வேலை செய்ய முடியாதபடிக்கு அல்லது வருமானம் பெருகாதபடிக்கு தடை பண்ணுகிற சாபத்தையும் இயேசு கிறிஸ்து தமது சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார் என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. மரத்தில் தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்கிற பிரகாரம் இயேசு கிறிஸ்து உனக்காக எனக்காக சாபமானார். அந்த வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன், தரித்திரா தரித்திரராய் உனக்காக எனக்காக பூமியிலே பிறந்து உனக்காக எனக்காக ஏழ்மை கோலம் எடுத்து தரித்திரர் ஆனார் என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. ஆம், ஒரு மகனுக்காக தகப்பன் படுகிற பிரயாசத்தை காட்டிலும் மேலான பிரயாசத்தை, மேலான அன்பை இயேசு வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரலோக பிதாவாகிய நான் அதை காட்டிலும் அதிக அதிக அன்பை காட்டுவது நிச்சயமல்லவா என்று இயேசு கிறிஸ்து வலியுறுத்தி சொல்லுகிறார். அவருடைய அன்புக்கு தாயின் அன்பு நிகரில்லை, தந்தையின் அன்பு நிகரில்லை, சகோதர அன்பு நிகரில்லை. அவருடைய அன்பெல்லாம் ஒரு நாள் மாறி போகும். இப்படி வாழுகிற காலகட்டத்திலே தாய் தன் பெற்றெடுத்த மகளை குப்பை தொட்டியிலும் சாகடிக்கிற நிலைமையிலும் இருக்கிறது. தகப்பன் ஆனப்பட்டவன் தன்னுடைய சுய இன்பத்துக்காக குடிப்பா குடிக்கு அடிமையாகி த- கட்டின கட்டின மனைவியும் குடும்பத்தையும் விட்டு செல்கிற காலமாய் இருக்கிறது. சகோதரர்கள் சொத்துக்காக ஒருவர் ஒருவர் கொலை செய்கிற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். அவர் உனக்காக எனக்காக ஜீவனை கொடுத்தவர். அவர் இன்றும் ஆயத்தமாக உனக்காக எனக்கு உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். தனது இருகரத்தை நீட்டி வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் இடத்தில் வாருங்கள் என்று அன்பாக அழைக்கிறார். நீங்கள் மடிந்து நரகத்துக்கு போகாதபடிக்கு அந்த நித்திய மோட்ச வீட்டிற்கு மோட்ச வாழ்க்கைக்கு வர அன்பாய் ஆவலாய் காத்துக் கொண்டிருக்கிறார். அந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் அதை செ- கேட்டு விட்டுவிடாதபடிக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படியாக அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க விருப்பப்பட்டீங்கன்னா எங்களிடத்துல வாங்க. உங்கள் குடும்ப சமாதானத்துக்காகவும் உங்களுடைய வியாதி நீங்கவும் உங்கள் பிள்ளை ஆசீர்வதிக்கப்படவும் குடிப்பழக்கத்திலும் போதை பழக்கத்தில் அடிமையாக விடுதலையாகவும் நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நீங்க அருகில் இருக்க சபைக்கு போங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். ஆமென்.